Paramahamsa Yogananda. இறைவனது விதிகள் வேலை செய்வதில் ஆனால் என்பதில்லை. வலிமையான மற்றும் ஆழ்ந்த ஒரு பிரார்த்தனை நிச்சயமாக ஆண்டவனின் விடையை பெறும். ஆனால் அவனிடம் பிரார்த்தனை செய்வதற்கு எந்த உண்மையான முயற்சியும் செய்யாவிடில் அதற்கேற்றாற்போல் எந்த மறுமொழியையும் நீங்கள் உணரமாட்டீர்கள். ஒரு சமயத்தில் இல்லாவிடனும் மற்றொரு சமயத்தில் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை மூலம் ஏதாவது ஒரு விருப்பம் பூர்த்தியாகியுள்ளதை கண்டுள்ளனர். உங்கள் இச்சா சக்தி அதிக வலிமையாய் இருக்கும் பொழுது அது தெய்வ தந்தையை தொடுகிறது. தெய்வ தந்தை உங்கள் விருப்பம் பூர்த்தியாக திருவுள்ளம் கொள்கிறான். அவன் திருவுள்ளம் கொள்ளும்போது அனைத்து இயற்கையும் ஒத்துழைக்கிறது. அவனிடம் ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் தீர்மானத்துடனும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இறைவன் மறுமொழி நிச்சயம் அளிக்கிறான். சில சமயங்களில் உங்கள் விருப்பத்தை அல்லது தேவையை நிறைவேற்றக்கூடிய மற்றொரு மனிதரின் மனதில் ஓர் எண்ணத்தை இடுவதின் மூலம் உங்களுக்கு பதிலளிக்கிறான். அப்பொழுது அந்த நபர் விரும்பிய பலனை கொணர்வதற்கான இறைவனின் கருவியாக பயன்படுகிறார். எவ்வளவு அற்புதமாக இந்த மகத்தான சக்தி வேலை செய்கிறது என்று நீங்கள் உணர்வதில்லை. அது கணித ரீதியாக செயல்படுகிறது. ஆனால் என்பதற்கு அதில் இடமே இல்லை. இதைத்தான் பைபிள் விசுவாசம் என்று பொருள்படுகிறது. அது பார்க்க முடியாத விஷயங்களை பற்றிய நிரூபணமாகும். இறைவனது இருப்பை நீங்கள் பயிற்சி செய்தால் நான் கூறுவது உண்மை என்று உங்களுக்கு தெரியும். இறைவனிடம் செல்லுங்கள். அவன் உங்களுக்கு தன் விதிகளின் செயல்முறைகளை உங்களுக்கு காண்பித்து உங்களை வழி நடத்தும் வரை அவரிடம் பிரார்த்தனை செய்து கதறி அழுங்கள். மனதின் லட்சக்கணக்கான நியாயவாதங்களை விட அமர்ந்து இறைவன் மேல் அகத்தே அமைதியை உணரும் வரை தியானம் செய்வது சால சிறந்தது என்று நினைவில் கொள்ளுங்கள். பிறகு இறைவனிடம் கூறுங்கள், நான் கணக்கிலடங்கா யோசனைகளை எண்ணினாலும் என்னால் இந்த பிரச்சனையை தனியாக தீர்க்க முடியாது. ஆனால் அதை நான் உன் திருக்கரங்களில் வைத்து முதலில் உன் வழிகாட்டுதலை வேண்டி பின் அதன் தொடர்ச்சியாக ஒரு சாத்தியமான தீர்விற்கு பல கோணங்களில் சிந்திப்பதன் மூலம் என்னால் தீர்க்க முடியும். இறைவன் தனக்குத்தானே உதவி செய்து கொள்பவர்களுக்கு நிச்சயம் உதவி செய்கிறான். இறைவனிடம் பிரார்த்தனை செய்த பிறகு உங்கள் மனம் அமைதியாகவும் நம்பிக்கையினால் நிரப்பப்பட்டும் இருக்கும்போது உங்களது பிரச்சனைக்கு பலவிதமான விடைகளை உங்களால் காண முடிகிறது. மற்றும் உங்கள் மனம் அமைதியாக உள்ளதால் மிகச்சிறந்த தீர்வுகளை தேர்ந்தெடுக்க நீங்கள் வல்லமையுடையவராகிறீர்கள். அந்த தீர்வை பின்பற்றுங்கள். நீங்கள் வெற்றியை சந்திப்பீர்கள். இது உங்கள் தினசரி வாழ்வில் கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். காண்பதுவே நம்புவதாகும். கட்புலனாகும் அனைத்தும் கட்புலனாகாதவற்றிலிருந்து எழுந்தவை. நீங்கள் இறைவனை காணவில்லை, ஆதலால் அவன் இங்கிருக்கிறான் என்பதை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள். இருப்பினும் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு புல் கீற்றும் அதனுள் உள்ள இறை சக்தியால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அந்த பெரும் சக்தி புறத்தே கட்புலனாகுவதில்லை. நீங்கள் காண்பவை பூமியில் விதைகளாக நடப்பட்டு பின் மரமாகவும் புல் கீற்றாகவும் வெளிப்படும். அவ்விதைகளில் உள்ள பெரும் சக்தியிலிருந்து வரும் வெறும் விளைவுகளைத்தான். எல்லையற்றவனின் தொழிற்சாலையின் உள்ளே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் பார்ப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு வஸ்துவும் மேலும் அதனுள் இருக்கும் ஒவ்வொரு உள்ளார்ந்த சக்தியும் இறைவனது மனம் என்னும் தொழிற்சாலையில் முதலில் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் கடவுள் அச்சக்தியை மனித மனமெனும் தொழிற்சாலைக்கு இரவல் கொடுக்கிறான். மனித மனமென்னும் அச்சிறு தொழிற்சாலையிலிருந்து அவன் சாதிக்கும் அனைத்தும் சிறந்த புத்தகங்கள், சிக்கலான இயந்திரங்கள், வாழ்க்கையின் எந்த துறையிலுமான பிரபலமான சாதனைகள் முதலியன வருகின்றன. அனைத்திற்கும் மேலாக அந்த மன தொழிற்சாலையில் இறைவனை காண மனிதனின் இணையற்ற வல்லமை உள்ளது. சத்தியத்தின் மேல் உங்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்த நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது உங்கள் மனம் ஞானத்தின் ஒரு முழுமையான சாதனமாக இருக்கிறது. பிறகு நீங்கள் எல்லாவற்றையும் ஒரு தெளிவான திரிக்கப்படாத விதத்தில் உள்ளதை உள்ளவாறே துல்லியமாக பார்க்கிறீர்கள். ஆகையால் இந்த மனதுடன் பரிசோதனை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீங்க அதி உயர்ந்த ரக விஞ்ஞானியாக, உயர்ந்த ரக கண்டுபிடிப்பாளராக, உங்கள் சொந்த தலைவிதியின் அதிபதியாக மாற முடியும். நான் உங்களுக்கு கூறியுள்ள உண்மைகளை நீங்கள் சரியாக நினைவில் வைத்து அதை பயன்படுத்த முடியுமானால் நீங்கள் வாழ்க்கையில் உங்களால் சாதிக்க முடியாததென்று எதுவுமே இல்லை. மேலும் சாதனைகள் அனைத்திலும் மிக உயர்ந்த சாதனை இறைவனை காண்பதாகும். ஆன்மீக சாத்தியங்களிலுள்ள உங்களது நிச்சயமற்ற நம்பிக்கை அவற்றின் மிக உயர்ந்த நிறைவேற்றத்தின் உணர்தலாக மாற முடியும். அப்பொழுது நீங்கள்தான் எல்லா மனிதர்களிலும் மிகச்சிறந்த வெற்றியாளராகவும் பூமியிலுள்ள எல்லா விஞ்ஞானிகளை விட மிகச் சிறந்தவராகவும் இருப்பீர்கள். இறைவனை கண்டுபிடித்த மகான்கள் ஒருபோதும் ஐயத்தில் வாழ்வதில்லை. அவர்கள் உண்மையை அனுபவிக்கிறார்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் இறைவனை காணும் பொழுது நீங்கள் அனைத்தும் பெற்றவராகிறீர்கள். ஓம். தொடரும்.